வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை நூற்றி நாற்பதாவது வார்டில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி துவக்க விழா நடைபெற்றது. சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நூற்றி நாற்பதாவது வார்டு குமரன் காலனி ஒன்றாவது தெரு, கருணாநிதி ஒன்றாவது தெரு, கோவிந்தன் தெருவில் ரூபாய் நான்கு கோடி நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி துவக்க விழா நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்வினை மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பத்தாவது மண்டல குழு தலைவர் எம். கிருஷ்ணமூர்த்தி, நூற்றி நாற்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எம். ஸ்ரீதரன் மற்றும் சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர்கள், திமுக மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சைதாப்பேட்டை தொகுதியில் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய திரு மா சுப்பிரமணியன் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் அறிவுறுத்தலின் பெயரில் சைதாப்பேட்டையில் உள்ள அடங்கிய நூத்தி நாற்பதாவது வார்டில் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபாய் செலவில் மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அம்மா பூங்காவில் முதல் ஆரம்பித்து கருணாநிதி கலைஞர் கருணாநிதியினுடைய முதல் தெரு வழியாக வந்து குமரன் காலனி முதல் தெருவாக போய் ரெட்டிக்குப்பம் கால்வாயில் கலக்கின்ற ஒரு முக்கியமான மழைநீர் வடிகால் திட்டத்தை இன்று அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சென்றிருக்கார்கள். இந்த திட்டம் கிட்டத்தட்ட இந்த பகுதி மக்களுக்கு ஒரு இருபது வருட கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்றியதற்காக அமைச்சருக்கு நாங்கள் முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் சென்ற மாதம் கே ஆர் கோவில் தெரு, நம்முடைய எல்லையம்மன் கோவில் தெரு, சம்பங்கிரெட்டி தெரு ஆகிய மூன்று தெருக்களுக்கும் புதிய மழைநீர் வடிகால் பணிகள் இப்பொழுது தொண்ணூறு சதவீதம் முடிந்து அதுவும் இப்பொழுது மக்களின் பயன்பாட்டிற்கு வருகின்றது. அதே போல் தேவநாதன் காலனியிலும் ஒரு புதிய மழைநீர் வடிகால் முன்று கட்டப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த நூத்தி நாற்பதாவது வார்டில் சென்ற மழை பெய்த பொழுது இந்த நூத்தி நாற்பதாவது வார்டில் குறிப்பாக கோவிந்தன் ரோட்டில் ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி அளவிற்கு தண்ணீர் நின்ற காரணத்தினால் அதை மாநகராட்சி அதிகாரிகளோடு சென்று நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையில் இன்றைக்கு கோவிந்தன் ரோட்டின் இரு இரு மருங்கும் இரு பகுதிகளிலும் ஒரு புதிய மழைநீர் வடிகாலும் அவற்றை எல்லாம் சரி செய்து கொண்டு வந்து ரெட்டிக்குப்பம் கால்வாயில் இணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பணியை செய்து கொண்டிருக்கின்றார். மாநகராட்சியினுடைய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். இந்த பணி ஒரு மாதத்திற்குள் முடிய வேண்டும் என்ற ஒரு அறிவுரையும் சொல்லியிருக்கின்றார். அதுக்கேற்ற மக்களும் இந்த நிக இந்த இந்த பகுதியில் நடைபெறுகின்ற மக்கள் நல பணிகளை கண்டு நம்முடைய அமைச்சர் அவர்களை மிகவும் பாராட்டுகின்றார்கள்.